சமூக விடுதலையோடு கூடிய அரசியல் அதிகார பகிர்வை கைப்பற்ற வேண்டும் என்கிற வேட்கையோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் களம் கண்டு உயிரீகம் செய்த சமூக நிகழ்வை போராளி மாவீரன் இமானுவேல் சேகரன் கால் பதித்து களமாடிய வீரம் செறிந்த பரமக்குடி மண்ணிலே அதே அதிகார வேட்கையோடு இன்றைக்கு இங்கே குழுமி இருக்கிற அரசியல் பசியோடு, அரசியல் வேட்கையோடு அதிகாரத்தை சொந்த மண்ணிலே இந்த சமூகமும் நுகர வேண்டும் என்கிற உணர்வோடு ஒன்று திரண்டிருக்கக்கூடிய உறவுகள் அனைவருக்கும் நான் சார்ந்த மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாக வணக்கம். அன்பு சகோதரர் தமிழ்மாறன் அவர்கள் இந்த கூட்டத்தை தென்கோடியில் திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் அரசியல் பார்வை விழ வேண்டும், இந்த சமூகத்தை அடுத்த நிலைக்கு அரசியலிலே நாம் நகர்த்த வேண்டும் என்று சொன்னால் நமக்கு அடையாளம் இருக்கக்கூடிய பரமக்குடி மண்ணிலே தான் இதை கூட்ட வேண்டும் என்று நான் என்னுடைய வேண்டுகோளை முன்வைத்தேன். இப்போதும் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன். என்னுடைய கருத்தை சற்று விரிவாக முழுமையாக நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுடைய கோரிக்கைகள், உங்களுடைய தீர்மானங்கள் இதற்கு முன்பாகவே நானும் முன்னெடுத்து பதிவு செய்ததுதான். எனவே கடந்த கால பட்டறிவு, கடந்த கால அரசியலில் நமக்கு ஏற்பட்ட சறுக்கல்கள், இந்த சமூகத்தை எப்படி நம் தலைமுறைக்குள்ளாவது அரசியல் கட்டமைப்பிற்குள் கொண்டு செலுத்த வேண்டும் என்கிற என்னுடைய உணர்வுகளை, பட்டறிவுகளை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ஓட்டப்பிடாரம் தொகுதியில் மரியாதைக்குரிய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் கொடியங்குளம், காசிலிங்கபுரம், ஆனந்தா என்கிற மூன்று தேவேந்திர குல வேளாளர் ஊர்கள் அன்றைய அதிமுக ஆட்சியில் அடித்து சூறையாடப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்டதை ஒட்டி எழுந்த சமூக அரசியல் எழுச்சியில் டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய வருகை என்பது மிகப்பெரிய ஒரு தேவையாகவும் அதிகாரத்தை நோக்கிய நகர்வாகவும் அது இருந்தது. எனக்கு அப்போது ஓட்டப்பிடாரம் தொகுதிக்கு உட்பட்டு என்னுடைய ஊர் இருந்தது. மக்கள் படையாக நின்று, கட்டமைப்பு கிடையாது, அமைப்பு கிடையாது, கட்சி கிடையாது, தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பு என்கிற ஒரு அமைப்பு தான், அதுவும் பெயர்தான். ஆனால் ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர்களும் தன்னுடைய வாக்குகளை செலுத்தியதோடு மட்டுமல்லாமல் இந்த சமூகம் அரசியலாகாமலே அன்றைக்கு அதைவிட தன்னுடைய சொந்த சமூக வாக்குகளை தாண்டி கூட வாக்குகள் செலுத்தக்கூடிய நிலையை அங்கே உருவாக்க போய்தான் ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமூகம் சார்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினரை நாம் சட்டமன்றத்திற்கு அனுப்ப முடிந்தது. அதற்கடுத்து அடுத்தடுத்த நிலை நமக்குள் ஏற்பட்ட முரண்பாடுகள் அல்லது தன்முனைப்புகள் அல்லது அரசியல் புரிதலின்மை, இது போன்ற உளத்தியல் கோளாறுகளால் நாம் அடுத்தடுத்து அரசியலிலே சறுக்கலை சந்தித்தோம். ஏறி பிடித்து விடுவோம் அதிகாரத்தை என்று இந்த சமூக உணர்வாளர்கள் கண்ட கனவுகள் என்பது இன்றைக்கு கேள்விக்குறியாகி நிற்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் நடந்தபோது டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஓட்டப்பிடாரம் தொகுதியிலே போட்டியிடுகிறார். அதே தொகுதியில் நம்முடைய அண்ணன் பசுபதி பாண்டியனும் போட்டியிட வைக்கப்படுகிறார். அதற்கு பின்னாடி அரசியல் இருந்தது. அதெல்லாம் நம்ம உடைச்சு பேசுறது தவறு கிடையாது. நானே அரசியலில் பிழைகள் செய்திருக்கிறேன், சறுக்கி இருக்கிறேன். இவைகளையெல்லாம் நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நான் அண்ணன் பசுபதி பாண்டியனுக்கு வாக்கக முகவராக பணியாற்றினேன். அதே வேளை டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் தோற்றுவிடக் கூடாது என்பதற்காக அவருக்கு நான் பனிரெண்டு வாக்குகள் செலுத்தினேன். ஜனநாயகத்திற்கு முரணாக அண்ணன் பசுபதி பாண்டியனுக்கு ரெண்டு வாக்குகள் செலுத்திய விரல்கள் இது. அதற்கு எனக்கு கிடைத்த பரிசு, கல்லூரி மாணவனாக இருந்தபோது பசுபதி பாண்டியனை இந்த பகுதிக்கு அழைத்து வந்து சாதிய ஆதிக்கத்தை சாய்க்க நினைக்கிறான் என்பதற்காக அரசு பேருந்து எரிப்பு வழக்கு என்று என்னை பதிவு செய்து நூற்றி இருபத்தி ஐந்து நாட்கள் சிறையில் அடைத்தார்கள். அந்த வழக்கையை முடித்தோம். இதுதான், இதுபோல எண்ணற்ற வழக்குகளை இந்த சமூகம் சந்தித்திருக்கிறது, சமூக இளைஞர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் என்ன, சிறைப்பட்டவர்கள் சிறைப்பட்டவர்கள் தான், சிக்கியவர்கள் சிக்கியவர்கள் தான், சீரழிந்தவர்கள் சீரழிந்தவர்கள் தான், செத்தவர்கள் செத்தவர்கள் தான். கேட்பாரற்ற சமூகமாக இருக்கிறது என்று சொன்னால் நாம் ஒரு கட்டமைப்பாக இல்லை, அரசியல் கட்டமைப்பாகவும் இல்லை, சமூக கட்டமைப்பாகவும் இல்லை. நாம் உதிரிகளாக இருப்பதால் எதிரிகளுக்கு அது மிகப்பெரிய வாய்ப்பாக போகிறது. இப்படியாக சமூக ஒருங்கிணைப்பு என்கிற பெயரிலே நடந்த முயற்சிகள் பல. என்னுடைய இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் அனுபவங்களிலே இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இதேபோல் அங்கே தென்காசி தொகுதியில் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதற்கு எதிராக அதே அதிமுக பின்புலத்திலே ஒரு கூட்டம், நான் உடைத்து பேசுகிறேன், லால்குடியை சேர்ந்த அண்ணன் மனுநீதி சோழன் மறைந்து விட்டார். அவருடைய முயற்சியிலே மதுரையிலே ஒரு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் அண்ணன் சாத்தூர் அமிர்தராஜ் அவர்கள், அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள், அண்ணன் குருசாமி சித்தர் அவர்கள், புயல் பொன்னையான்னு சொல்லி பலருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுல நானும் ஒரு ஆளு. ஆஹ் புயல் பொன்னையா இம்மானுவேல் சேகரன் என்ன பெரிய தலைவர், நான் தான் தலைவர் அப்படின்னாரு. அவருடைய அந்த நம்பிக்கையை, தன்னம்பிக்கை நம்ம வந்து வரவேற்கிறோம். அதே போல சிரிக்கிறோம் தம்பி, தென்னகத்து மன்னன் அழைக்கிறார்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் வந்தது. யாரான்னு பார்த்தா தம்பி ராஜபாண்டியன். ஆயிரம் பூக்கள் மலரட்டும், ஆனால் அமைப்பாக நாம் இல்லையே, அதிகாரத்தை நோக்கி நம்மளால் நகர முடியலையே. இப்படி நடந்த அந்த கூட்டத்தில் அண்ணன் பசுபதி பாண்டியன் நான் நிற்கிறேன் தென்காசி தொகுதி என்று சொன்னார். அண்ணன் அமிர்தராஜ், இதை போன தடவை நின்னிட தம்பி நான் நிற்கிறேன்பா அப்படின்னு சொல்லி அமிர்தராஜன் நிற்கிறதாக பேசி முடிவெடுக்கப்பட்டது. அம்மையார் ஜெயலலிதா அவர்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றது. ஐயா குருசாமி சித்தர், நீங்கள் தீட்டி இருக்கிற இந்த தீர்மானம், பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்கிற இந்த தீர்மானத்தை எழுதி எங்களை மூவேந்தர் மரபினர் என்று அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி கோரிக்கையை தீட்டி கொடுத்தவர் ஐயா குருசாமி சித்தர். அந்த கோரிக்கையை பார்த்தவுடன் அம்மையார் ஜெயலலிதா இந்த கூட்டமைப்பு குழுவை சந்திக்க மறுத்து சென்றார் என்கிற கடந்த கால நிகழ்வை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இதெல்லாம் பலருக்கு தெரியாது. இது குருசாமி சித்தர் ஐயா, சாத்தூர் அமிர்தராஜ் அண்ணன், அண்ணன் பசுபதி பாண்டியன், ஆஹ் புயல் பொன்னையா, இவங்க யாருமே இல்லை அந்த கூட்டத்தில் இருந்ததுல நான் தான் உயிரோடு இருக்கேன், அதனால அதை சொல்றேன். இப்படியெல்லாம் அரசியல் என்பது சூழ்ச்சி வஞ்சகம் நிறைந்தது. அதிகார மையத்தை எதிர்த்து நாம் அதிகாரத்தை கைப்பற்ற விரும்புகிறோம். ஆனால் அதிகார மையத்தில் இருப்பவர்கள் எப்படியெல்லாம் திட்டமிடுவார்கள் என்று நாம் அறிந்தவர்களாக இல்லை. நமக்கு அரசியல் பாடம் கற்பிக்கப்படவில்லை, நாம் அரசியல் பயிலவில்லை, அரசியல் பயிலரங்குகளை நாம் ஏற்படுத்தவில்லை, அரசியலை பற்றி நாம் உரையாடியதில்லை. அரசியல், உலக அரசியல் எடுத்துக்கிட்டா அதிகார மையத்தை நோக்கி, அதிகார மையத்திற்கு எதிராக இருந்தால் சதாம் ஹுசேன் கதைதான். அதிகார மையத்திற்கு எதிராக இருந்தால் தலைவர் பிரபாகரனுடைய நிலைதான். அவ்வளவு எளிதாக ஒரு சமூகத்தை அரசியலில் நகரவிட மாட்டார்கள். அதற்கு எல்லா வகையான தியாகங்களையும் நாம் செய்வதற்கு அணியமானால் மட்டுமே அரசியலில் அடியெடுத்து வைக்க முடியும். இல்லை என்றால் நடக்கிறது வேற, கதை வேற. இதை புரியாமல் நாம் வந்து பயணப்பட முடியாது. இப்படி தொடர்ச்சியாக நம்முடைய நாம் ஒரு பக்கம் கூடுவோம், சமூகம் ஒரு பக்கம் திரளும், ஆனால் அரசியல் நம்மை சிதைத்து சின்னாபின்னமாக்கும்.
அண்ணன் சாத்தூர் அமிர்தராஜை தென்காசி தொகுதியில எல்லோரும் சேர்ந்து நிறுத்துறாங்க. நான் ரொம்ப சின்ன பையன். ஆனால் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு எதிரான ஒரு அரசியல் இல்லை இது. அதில் இந்த சமூகம் அடைந்த பயன் என்ன, நாம் அடைந்த பயன் என்ன என்றால் எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. நிறுத்திட்டு நான் தான் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்கிறேன். பதினான்கு நாட்கள் அண்ணனோடு இருந்து, அமிர்தராஜன் அண்ணனோடு இருந்து வேலை செய்கிறேன். யாருமே வரல. அதைத்தானே சொல்ல விரும்புறேன். அண்ணன் பசுபதி பாண்டியன் வரல, ஐயா குருசாமி சித்தர் வரல, அந்த கூட்டமைப்பில் இருந்த ஒருத்தர் வரல. அந்த தேர்தல் பணியாற்றி கிடைத்த வாக்குகள் இரண்டாயிரம் தான். இப்படியாக பல கூட்டமைப்பு முயற்சிகள், பல தேர்தல் நிலைப்பாடுகள். ரெண்டாயிரத்தி ஆறுல மள்ளரியும் தமிழ் தேசியம் என்கிற அந்த கருத்தியலை, அந்த கொள்கையை தாங்கி நானே அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு எதிராக ஒரு அரசியல் நிலையை எடுக்க வேண்டிய நிலை. வைங்க கருத்தை பதிவு செஞ்சுக்கிறேன் சுருக்கம் ஒரு பத்து நிமிஷத்துல. இப்படி பொது தொகுதி இதே தீர்மானத்தை தினத்தந்தியிலே விளம்பரம் செய்து, பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை விளம்பரம் செய்து தேனி நாடாளுமன்ற தொகுதியிலே நின்றேன். மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள். ஆனால் எனக்கு கிடைத்ததோ மூவாயிரத்திற்கும் குறைவான வாக்குகள். இதே நாடாளுமன்ற தொகுதியிலே ராமநாதபுரத்திலே போன முறை சுயேட்சையாக போட்டியிட்டேன். கிட்டத்தட்ட மூன்று லட்சம் நான்கு லட்சம் வாக்குகள் இங்கே தேவேந்திர வேளாளுடைய வாக்குகள். நான் ஒருத்தன் தான் உங்களுக்கு சொந்தக்காரன் சொல்லித்தான் நின்னோம். ஆனால் எனக்கு கிடைத்தது ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழு வாக்குகள். குறைந்தபட்சம் ஒரு லட்சம் வாக்குகள் கிடைத்தால் நாம் எதிர்த்து போராடுகிற வலிமையை பெற்றவர்களாக இருப்போம். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதிலிருந்து நாம் எப்படி இந்த அரசியலை நாம் நகர்த்தப் போகிறோம் என்பதை இந்த அரசியலை முன்னெடுக்கக்கூடிய சமூக அக்கறையாளர்கள், சமூக உணர்வாளர்கள் நாம் அமர்ந்து பேசி ஒரு வடிவத்துக்கு வரணும். இல்லை என்றால் இது கூடிய கூட்டமாகத்தான் கலைந்து போகும். இரண்டாயிரத்தி பதினொன்று வாக்கில் தேர்தலை முன்னிட்டு ஐயா ராஜாராம், இங்க அவர் இன்னைக்கு வரல நினைக்கிறேன், ஒட்டுமொத்த தேவேந்திர குல வேளாளர் தலைமைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையத்திலே ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்.
ஆனால் அனைவரும் வந்தார்கள். அதில் டாக்டர் கிருஷ்ணசாமி பங்கேற்கல. எல்லோரும் வந்தார்கள், மேடையிலே கைகோர்த்தார்கள், கலைந்து போனார்கள். அப்ப அரசியலில் அந்த பொலிட்டிக்கல் லாபி, அரசியலை எப்படி அரசியலாக செய்ய வேண்டும்? இங்கு வந்து அறம், நேர்மை அதெல்லாம் இல்லை. அரசியல் என்பது பேரம், எத்தனை சீட்டு எவ்வளவு நோட்டு, இதை பகிர்ந்து கொள்வது யாராக? இதை தலைமைகளாக கூடிய அல்லது மக்கள், சமூக சான்றோர்கள் ஒருங்கிணைத்து அரசியல் பேரம் பேச தெரிந்தால் நாம் அரசியலில் வெற்றி பெறுவோம். இல்லை என்றால் நம்முடைய உணர்வுகளை நாம் பதிவு செய்து கடந்து செல்வோம். ஏன்னா இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக இதான் நடந்துகிட்டு இருக்கு. இனி இதுதான் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இதை பதிவு செய்கிறேன். அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களையும் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களையும் புறந்தள்ளிவிட்டு ஒரு அரசியலை இந்த சமூகம் முன்னெடுக்க முடியுமா? குறை நிறைகள் எல்லோரிடத்திலும் இருக்கும். என்ன செய்ய போறோம்? சமூக அரசியலாக அரசியல் தலைமையாக டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்கிறார், அவரை ஆதரிக்க போகிறோமா? அல்லது தமிழ் தேசியம் இந்த மண்ணுக்கான, இந்த மொழிக்கான, இந்த இனத்திற்கான அரசியலை முன்னெடுக்கக்கூடியவர் அண்ணன் சீமான், இந்த சமூகத்தினுடைய வரலாற்றை பண்பாட்டை பதிவு செய்கிறார், அவரை ஆதரிக்கப் போகிறோமா? அல்லது அதிகாரம், அதிகாரத்தை பகிரக்கூடிய இடத்தில் அரசியலில் எதிரி யார் என்று தீர்மானிக்க வேண்டும், அல்லது எதிரியை உருவாக்க என்று சொல்லுகிறார்கள். நமக்கு உருவாக்கவே வேண்டாம், திமுக தான் எதிரி. நான் சொல்லுகிறேன், இந்த சமூகம் அரசியலாக எழ முடியாததற்கு திமுக தான் எதிரி. அப்ப திராவிட மாடல் என்று இந்த சமூகத்தை ஏமாற்றுகிற அந்த அரசியலுக்கு எதிராக புரட்சி தமிழன் என்று சொல்லுகிற எடப்பாடியை ஆதரித்து நாம் இருக்க போகிறோமா? என்ன செய்ய போகிறோம்? நான் அவரிடத்திலே சொன்னேன், பதிமூன்று அல்லது பதினான்கு பெரிய குளத்தை யாரு கொடுக்கிறாங்களோ தெரியாது. பதிமூன்று பதினான்கு தொகுதிகளில், தனி தொகுதிகளில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் சார்பாக சமூக உணர்வாளர்கள், சமூகத்திற்காக உழைப்பெடுத்தவர்கள், சமூகத்திற்காக உதவக்கூடிய வேட்பாளர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அது திமுகவாக இருந்தாலும் சரி, அல்லது அதிமுகவாக இருந்தாலும் சரி, ஏன் விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக இருந்தாலும் சரி, அவர் வெற்றி பெறுகிறார் தோல்வி பெறுகிறார் என்பதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். சமூக உணர்வுள்ள சமூகத்திற்காக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர் எந்த ஒரு அரசியல் கட்சியில் இருந்தாலும் இந்த பதினான்கு தொகுதிகளில் நாம் அவர்களை ஆதரித்து அவருடைய வாக்கு வலிமையை அவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். அதிகார அரசியல், அதிகாரத்தை ஆதரிக்கக்கூடிய அரசியல் என்றால் நாம் எடப்பாடியை ஆதரிக்கலாமா என்பதை நீங்கள் பரிசீலனை செய்ய வேண்டும். அடையாள அரசியல் செய்தாக வேண்டும் என்று சொன்னால் பத்து தொகுதிகளில் அன்றைக்கே கருணாநிதி கணிச்சு புதிய தமிழகத்துக்கு பத்து தொகுதிகளை ஒதுக்குனாங்க. பத்துலையும் தோல்வி அடைஞ்சோம்.
எழுபது எண்பது தொகுதிகளில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஆற்றல் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு இருக்கிறது. நாம் எத்தனை தொகுதிகளில் வேட்பாளர்களை நிறுத்தப் போகிறோம், நிறுத்தி ஒரு அரசியலை முன்னெடுக்கலாமா என்பதையும் நீங்கள் திறனாய்வு செய்ய வேண்டும். அதை தீர்மானமாக இயற்ற வேண்டும். இந்த சமூகம் நினைத்தால், ஓட்டப்பிடாரம் தொகுதியில் இந்த சமூகம் நினைத்ததால் டாக்டர் கிருஷ்ணசாமியை சட்டமன்றத்திற்கு அனுப்ப முடிந்தது. இந்திய அளவில் அரசியல் புறக்கணிப்பை பலரும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இயக்கம் நடத்துறாங்க. ஆனால் குடும்பத்தில் உள்ளவர்களுடைய வாக்குகளை கூட தடுக்க முடியாது. ஆனால் இந்த தேவேந்திர குல வேளாளர் அரசாணைக்காகவும் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை முன்வைத்தும் நான்கு நேரில் உள்ள தேவேந்திர குல வேளாளர்கள் அரசியல் புறக்கணிப்பு என்கிற ஒரு புரட்சியை, அரசியல் புரட்சியை ஏற்படுத்தினார்கள். கடைசி நாள் போய் பத்தே ஊர்களில் சூடத்தை கொளுத்தி மக்களிடத்திலே சத்தியம் வாங்கி அதை சமூக வலைத்தளங்களிலே பரப்பப்பட்டதால் அந்த அரசியல் வெற்றி பெற்றது. தேர்தல் புறக்கணிப்பு என்கிற அரசியல். தேர்தல் புறக்கணிப்பு என்பது அது ஒரு தற்கொலைக்கான அரசியல் தான், அது தேவையில்லை. ஆனால் நாம் இப்போது என்ன செய்ய போகிறோம்? பள்ளிக்கூடமே இல்லாமல், வகுப்பை நடத்தாமல் தேர்வு எழுது என்று சொன்னால் எப்படி மாணவர்கள் தேர்வு எழுத முடியும், அதில் வெற்றி பெற முடியும்? ஒரு அரசியல் கட்டமைப்பாக நாம் மாறாவிட்டாலும் கூட ஒரு சமூக கட்டமைப்பாக இருக்கிறோமா என்றால் அதுவும் இல்லையே. என்ன செய்ய போகிறோம்? ஏதாவது ஒரு முடிவை நோக்கி நகர வேண்டும். ஏதாவது ஒரு முடிவை நோக்கி நகர வேண்டும். பல அனுபவங்கள், எத்தனை பேர் முயற்சி பண்ணாங்க, போராடினாங்க, பலருக்கு இல்லை. யாருமே ஒரு ஒரு முயற்சி கொண்டு முன்னின்று கருத்து சொல்வதற்கு கூட வருவதில்லை. இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக பார்க்கிறோம், பரமக்குடியிலே நூறு தலைவர்கள் என்று நூறு அமைப்புகள் வந்திருக்கிறது. ஆனால் ஓராண்டு ஈராண்டு தான் அவர்கள் அடுத்து எங்கே இருக்கிறார்கள் என்று கூட தெரியவில்லை. தேர்தல் நேரத்தில் மட்டும் நாம் நம்முடைய உணர்வுகளை பகிர துடிக்கிறோம். ஆனால் அரசியல் என்பது அப்படி அல்ல. ஐயா குருசாமி சித்தர் மிகப்பெரிய அறிஞர். அவர்தான் இந்த சமூகத்திலே முதன் முதலில் அரசியல் கட்சியை தொடங்கியவர். ஆனால் அரசியலில் அவரால் அடியெடுத்து வைக்க முடியவில்லை. ஆனால் ஐயா ராமதாஸ், இன்னைக்கு நாம சொல்லிக்கிறோம், அண்ணன் ஜான் பாண்டியனும் அண்ணன் கிருஷ்ணசாமியும் ஒரே தொகுதியில் நிற்கிறார்களே என்று சொல்லிக்கிறோம். அரசியல் அப்படித்தான் நிறுத்தும். நம்ம ஒரு சமூகத்தை சொல்லுகிறோம். ஆனால் பெத்த மகனே தந்தைக்கு எதிராக இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலை இப்படித்தான் நிறுத்தும். இதெல்லாம் அடுக்கடுக்கான அழுத்தங்கள் நமக்கு மேல இருக்குது. இதற்கு மத்தியில் நாம் எழுந்து நின்று எப்படி அதிகாரத்தை கைப்பற்றப் போகிறோம் என்பதை நீங்கள் மிக ஆழமாக தீர்மானித்து வாழ்க்கை தத்துவத்தையும் உலக மகத்துவத்தையும் உணர்ந்து இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட இந்த குறுகிய நாளில் இந்த சமூகம் வெற்றி பெறுவதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை நாம் அமர்ந்து, முன்னணி பொறுப்பாளர்கள் அமர்ந்து பேசி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தினால் உறுதியாக இந்த முயற்சி வெற்றி பெறும். ஆக்கப்பூர்வமான முயற்சி. இதற்கு இருபது ஆண்டுக்கு முன்னாடி வந்து இந்த இந்த இப்படி அரசியல் பேசுவதற்கு யாரும் கிடையாது, அரசியல் புரிதல் கிடையாது. இன்றைக்கு சமூக வலைத்தளம் நிறைய இதழ்கள், நூல்கள் என்று நம்முடைய சமூக இளைஞர்கள் வந்து இன்னைக்கு அரசியலை உற்று நோக்குகிறார்கள். தம்பி தேவசத்தம் அரசியலை கவனமா பார்க்கிறாரு. நான் பார்த்தேன். தொகுதி மறுவரை, தொகுதி மறுவரை என்பது அவ்வளவு நுட்பமாக, அது அவசியமே கிடையாது. தொகுதி மறுவரையறை என்பது அவசியம் இல்லை. ஆனால் அதை ஏற்படுத்தி மண்ணின் மக்கள், இந்த சமூகம் இல்ல, எந்த சமூகம் திரட்சியாக இருக்கிறதோ அந்த சமூகத்திலிருந்து ஒரு செல்வாக்குள்ள ஒருவன் வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதற்காகவே தொகுதி மறுவரை வந்து ஏற்படுத்தினாங்க. இது என்னுடைய அனுபவம். நான் என்னுடைய மனைவியை சாத்தூர் தொகுதியில் நிறுத்தணும். அவர் சாத்தூர்ல இருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தான் அவருடைய ஊரு, சின்ன ஓடைப்பட்டி. சும்மா நான் கட்டுத்தொகை கட்டிவிடும் நினைச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். அப்பதான் தொகுதி மறுவரை முப்பத்தஞ்சு கல் தொலைவுக்கு அப்பால் இருக்கக்கூடிய அருப்புக்கோட்டை தொகுதியில போய் சாத்தூர் மந்தையில இருக்கக்கூடிய ஊரை சேர்க்கிறாங்க. அப்படியே அந்த பதினெட்டு பட்டி சாத்தூர்ல திரட்சியா இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களை வெட்டி கூறு போட்டு வச்சிருக்கிறாங்க. அரசியலில் அடியெடுத்து வைக்க முடியாது. இப்பவும் ஒரு கணக்கு சொல்றேன், எனக்கு கிடைத்த செய்தியை சொல்றேன். ஐயோ ஐயா அருபவருடைய அந்த இறப்புக்கு நான் போயிருந்தேன். அப்ப எனக்கு கிடைச்ச செய்தி, கிட்டத்தட்ட நாற்பது விழுக்காடுகள் விஜய் பெறப்போகிறார் என்கிற செய்தி இருக்குது. அது எந்த அளவுக்கு ஏன்னா அவ்வளவு மனநோயாளிகள் இங்கே இருக்கிறார்கள் என்பதை அது காட்டுகிறது, அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அதே போல இருபது விழுக்காடு தான் திமுக பெறும், பதினைந்து விழுக்காடு தான் எடப்பாடி பழனிசாமி வருவார். எட்டு புள்ளி இரண்டிலிருந்து இறங்குகிறார், கிட்டத்தட்ட ஐந்து விழுக்காட்டுக்கு இறங்குகிறார் சீமான். இவ்வளவு நடந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என தீர்மானிக்கிறது வாக்கு இயந்திரம், அது மேலிடம். இதுக்கு மேலதான் பேசினா என்னை போன்றவங்களை கொண்டுருவாங்க.
அதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணா அண்ணா, அதுக்கு வாய்ப்பு இல்ல, அதுக்கு வாய்ப்பு இல்ல.
இப்படியெல்லாம் இருக்கிற போது இதற்கு மத்தியில நாம் என்ன செய்யறோம் அப்படிங்கிறதா. இதை விட நான் இன்னொரு அழுத்தமாக சொல்ல வேண்டியது, சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பது என்பது அதனுடைய அவசியம் என்பது ஒரு புறம் இருந்தாலும், ஊராட்சி மன்ற தேர்தலை இந்த சமூகம் கைப்பற்றினால், சமூக உணர்வாளர்கள் கைப்பற்றினால் நாம வந்து நிறைய பணி செய்யலாம், மக்கள் பணி செய்யலாம். எங்க ஊர்ல அந்த செய்தியை சொல்லி இப்ப முடிக்கிறேன். நூறு வீடு முன்னூறு முன்னூத்தி ஐம்பது வாக்குகள் அங்க இருக்கும். பக்கத்து ஊர்ல பல்வேறு சமூகம் இருக்குது, எண்ணூறு எண்ணூத்தி ஐம்பது வாக்குகள். இரண்டு ஊரும் ஒரு பஞ்சாயத்து, ஒரு ஊராட்சி மன்றம் கூடி பேசி நான் பத்தாவது படிக்கல தொடங்கியது முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக. ஊராட்சி மன்ற தலைவர் தனி தொகுதினா இங்க அங்க வந்து துணைத் தலைவர், அங்க தலைவர்னா அங்க துணைத் தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவருமே போட்டியின்றி நாங்கள் தேர்வு செய்து வச்சு என் ஊர்ல அந்த வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். முப்பது ஆண்டுகளாக செஞ்சுட்டு இருக்கிறேன். கடந்த ஆண்டு என்னுடைய மனைவி தான் துணைத் தலைவராக இருந்தாங்க. நிறைய இதுல வந்து மக்கள் பணி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீர்வழி பகுதின்னு அதுக்குள்ளேயே ஒரு பிரிவு இருக்குது. அதுல வந்து நமக்கு வேளாண்மைக்கான பல உதவிகளை வந்து வேளாண் கருவிகள், நீங்க மருந்து தெளிப்பானாக இருக்கட்டும், இது போல பல கருவிகள் எல்லா ஏகப்பட்ட வேலைகளை செய்ய முடியும். அந்த இடத்தில் சமூக உணர்வாளர்களை, சமூக அக்கறையாளர்களை, சமூக நல விரும்பிகளை கொண்டு போய் வைக்கிறது குறித்தும் இந்த குழு சிந்திக்கணும். சட்டமன்றத்தில் இந்த சட்டமன்ற தேர்தலில் என்ன செய்யணுங்கிறது நம்ம வெளிப்படையாக பேசி தேர்தலை சந்திக்க போறோமா அல்லது யாரை ஆதரிக்க போறோம், சமூகம் சார்ந்து யாரை ஆதரிக்க போறோம் அப்படிங்கறத நம்ம வந்து வெளிப்படையாக பேரறிவிப்பு செய்தால் அடுத்த கட்டத்தை நோக்கி இந்த முயற்சி நகரும் அப்படிங்கிறத நான் பதிவு செய்து தொடர்ந்து கூட உரையாடலாம். மீண்டும் மீண்டும் உரையாடலாம். இரவு வரை கூட பேசலாம். விடிய விடிய கூட உட்கார்ந்து பத்து மணி வரை கூட பேசிட்டு போகலாம். பேசுவோம். மீண்டும் வாய்ப்பு கொடுத்து இன்னும் சில செய்திகள் நான் உங்களுக்கு பகிர்றேன். நன்றி, வணக்கம்.